jaffna.comக்கு எனது முதல் வணக்கங்கள். நான் தனுஷா சண்முகராசா, அருணோதயா கல்லூரியில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் 27 வயது பெண்கள் பிரிவில் கோலூன்றி பாத நிகழ்வில் முதலாம் இடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தினை சுவீகரித்துள்ளேன். அதைவிட புதிய சாதனையையும் நிலைநாட்டியுள்ளேன். சென்ற வருடம் 2006ஆம் ஆண்டு 2.90 மீட்டர் சாதனையாக இருந்த சாதனையை 3.10 மீட்டர் உயரம் பாய்ந்து அந்த சாதனையை முறியடித்துள்ளேன். நான் அகில இலங்கை ரீதியிலே இரண்டாவது நிலையை எட்டியுள்ளேன். இனிவரும் சில மாதங்களில் நடைபெற இருக்கின்ற போட்டிகளில் பங்கு பெற்றி நான் முதலாம் இடத்தை பெற்று அகில இலங்கை ரீதியிலே முதலாவது நிலைக்கு வருவேன் என.
newjaffna.com இணையதளத்திற்கு எனது வணக்கங்கள். நான் அருந்தவம் பவித்ரா. இந்த வருடம் 2011ஆம் ஆண்டு அண்டர் 19 ஃபோர்வேர்டில் ஃபஸ்ட் பிளேஸ் அடித்த நான். அதோடு மட்டுமல்லாது சாதனையையும் நிகழ்த்தி இருக்கின்றேன். போன வருடம் 2.81 மீட்டராக இருந்த சாதனையை முறியடித்து இந்த வருடம் 3 மீட்டராக எனது சாதனையை நிலைநாட்டி இருக்கின்றேன். அதற்கு எமக்கு ஊக்குவித்த எமது
newjaffna.comக்கு எனது வணக்கங்கள். எனது பேர் அகாய் ரோஷான். அருணோதயா பாடசாலைக்கு இந்த முறை மூன்றாம் இடத்தை பெற்று நான் பெருமை சேர்த்துக் கொள்கிறேன். இதேபோல் நான் 2010இல் முதலாம் இடத்தை பெற்று பெருமை சேர்த்திருக்கிறேன். இந்த பெருமை.
newjaffna.comக்கு எனது வணக்கங்கள். நான் அருணோதயா கல்லூரி மாணவி காவேரி. இந்த வருடம் நான் தேசிய மட்ட போட்டியில் கலந்து கொண்டு இரண்டாம் இட 21 வயது பிரிவின் கீழ் பெண்களுக்கான கோலூன்றி பாய்தலில் இரண்டாம் இடத்தை பெற்று பாடசாலைக்கும் எனது சமூகத்துக்கும் பெருமை சேர்த்து கொடுத்துள்ளேன். இனிவரும் காலங்களில் ஆசிய விளையாட்டுகளில் பங்கு பெற்ற வேண்டும் என்றதுதான் எனது இலக்காக காணப்படுகின்றது. நன்றி.
newjaffna.comக்கு எனது வணக்கம். நான் பாலசுப்ரமணியன் லவணங்க இருக்கிறேன். நான் தேசிய மட்டத்தில் 17 வயது பிரிவில் தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளேன். அடுத்த வருடமும் நான் சாதனையை நிகழ்த்துவேன் என்று கூறுகிறேன்.
Jaffna.comக்கு எனது வணக்கம். அருணோதயா கல்லூரி மாணவியான சிவசுப்பிரமணியம் கொய்சியா. நான் இலங்கை மெய்வல்லுநர் விளையாட்டு பாடசாலைகளுக்கிடையான விளையாட்டுப் போட்டியிலே கோலூன்றி பாய்தலில் மூன்றாம் இடத்தை பெற்று எனது பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளேன். அந்த வகையிலே எனது வெற்றிக்கு காரணமாக இருந்த
newjaffna.comக்கு எனது வணக்கங்கள். எனது பெயர் ரத்தினசிங்கம் ஜாக்சனா. நான் அண்டர் 19 கோலொன்றி பாதலில் 2.70 மீட்டர் பாய்ந்து நிறவிருதை பெற்றுக்கொண்டேன். எனக்கு இந்த பயிற்சிவித்த.
newjaffna.comக்கு எனது வணக்கங்கள். அருணோதயா கல்லூரி மாணவியாகிய குணரத்னம் டிலக்ஷனா ஆகிய நான் இந்த வருடம் நடைபெற்ற
கோலூன்றி பாய்தலில் மூன்றாம் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளேன்.
Jaffna.comக்கு எனது வணக்கம். நான் அருணோதய கல்வி மாணவியான இதயதாஸ் மேரி பௌஸ்டினா. இந்த 2011ஆம் ஆண்டு அகில இலங்கை பாடசாலை ரீதியான விளையாட்டுப் போட்டியில் கோலூன்றி பாய்தலில் நான் மூன்றாம் இடத்தை பெற்று எனது பாடசாலைக்கு.
அண்மையில் பியகம மஹிந்த ராஜபக்ஷ சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்ற அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான மெய்வல்லுநர் விளையாட்டு நிகழ்வுகளிலே யாழ் அருணோதய கல்லூரி 3 தங்கம் உட்பட 9 பதக்கங்களை பெற்று அதிகூடிய பதக்கங்களை வென்ற ஒரே Tamil பாடசாலையாக இந்த சாதனை பயின்று படைத்துள்ளது. இந்த சாதனை பயணத்திற்கு newjaffna.com தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. அதேவேளை இந்த சாதனை தொடர்பான செய்திகளை உலகில் வாழுகின்ற அனைத்து Tamil உறவுகளோடும் பகிர்ந்து கொள்வதில் newjaffna.com மகிழ்ச்சி அடைகின்றது. அந்த வகையில் இந்த செய்திகளை நாங்கள் சேகரிப்பதற்காக யாழ் அருணோதய கல்லூரிக்கு விஜயம் செய்துள்ளோம். அந்த வகையில் கல்லூரிய அதிபர் அவர்களை நாங்கள் அலுவலகத்திலே சந்திக்கின்றோம். நாங்கள் newjaffna.com உங்களுடைய இந்த உங்களுடைய அண்மை கால சாதனைகள் பற்றி கலந்துரையாடுவதற்காக வருகின்றிருக்கின்றோம். வணக்கம் திரு கேரிசன் அவர்களே. இன்று அகில இலங்கை ரீதியில அதை கூடிய பதக்கங்கள், அதாவது 3 தங்கங்களை உட்பட 9 பதக்கங்களை பெற்று ஒரு தனிப்பெரும் Tamil பாடசாலையாக அருணோதய கல்லூரி மிளிர்கின்றது. இந்த சாதனை பயணங்கள் பற்றி நீங்கள் உங்களுடைய அபிப்பிராயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நாங்கள் தேசிய மட்டத்திலே 2007ஆம் ஆண்டு முதல் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். 2007ஆம் ஆண்டு ஒரு பதக்கமும், 2008ஆம் ஆண்டு 2 பதக்கங்களும், 2009ஆம் ஆண்டு 4 பதக்கங்களும், 2010ஆம் ஆண்டு மீண்டும் 4 பதக்கங்களுடன் 2011ஆம் ஆண்டிலே மிக உயர்ந்த பெறுபவராகிய 9 பதக்கங்களும் ஒரு நிறவிருதும் பெற்று சாதனை படைத்திருக்கின்றோம். இது நான் நினைக்கின்றேன் தேசிய மட்டத்திலேயே ஒரு Tamil பாடசாலை பெற்ற அதிகூடிய பதக்கங்கள் என்ற சாதனையை நாம் எட்டியிருக்கின்றோம்.
அது மட்டுமல்ல, இந்த 2 கல்லூரி மாணவிகள் சர்வதேச தேசிய மட்டத்திலே சாதனை புரிந்துள்ளதாக அறிகின்றோம். அவர்களுடைய சாதனைகள் பற்றி எங்களுக்கு சிறிது எடுத்துக் கூறுங்கள்.
ஆமாம், 2 மாணவிகள் தேசிய மட்டத்திலே புதிய சாதனையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். 21 வயது பெண்கள் பிரிவிலே செல்வி தனுஷா சண்முகராஜா அவர்கள் கோலூன்றி பாய்தலிலே 3 மீட்டர் 3.1 மீட்டர் உயரம் பாய்ந்து புதிய சாதனை ஒன்றை ஏற்படுத்தியிருக்கின்றார். அவர் இப்பொழுது தேசிய மட்டத்திலே பெண்கள் உடைய அகில இலங்கை ரீதியிலே இரண்டாவது நிலையிலே அவர் நிற்கின்றார். அடுத்ததாக 19 வயது பெண்கள் பிரிவிலே செல்வி பவித்ரா அருந்தவம் அவர்கள் 19 கோலூன்றி பாய்தல் பிரிவிலே 3 மீட்டர் உயரம் தாண்டி புதிய சாதனையை ஏற்படுத்தியிருக்கின்றார். இவர் அடுத்த வருடம் நடைபெற இருக்கின்ற கனிஷ்ட மட்ட ஆசிய விளையாட்டு போட்டியிலே பங்கு பெற்று இருப்பது நமது பாடசாலைக்கு பெருமையாக இருக்கின்றது.
அருணோதய கல்லூரி கோலூன்றி பாய்தலிலே தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தை நிறுவி தென்னிலங்கை மாணவர்களுக்கு நாமும் சளைத்தவர்கள் என்ற வகையிலே சாதனைகளை படைத்திருக்கின்றது. இந்த சாதனை பயணத்தினுடைய எதிர்கால இலக்குகள் பற்றி நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் நினைக்கின்றேன், ஆசிய விளையாட்டுப் போட்டி மாத்திரமன்றி எமது மாணவர்கள் ஒலிம்பிக் போட்டியிலும் கால் பதிக்கின்ற காலம் தான் நாம் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அது விரைவில் ஈடேற வேண்டும் என்று நாம் இறைவனை வேண்டி நிற்கின்றோம்.
உங்களுடைய அந்த எதிர்பார்க்க பயணத்திற்கு நியூ எல்லாம் பெறுவதற்கு ஒரு சிறந்த அதிபருடைய வழிகாட்டல், அவருடைய தீர்க்க தரிசனமான சில நடவடிக்கைகள் தான் காரணம் என்று கூறுகின்றார்கள். இந்த வெற்றிக்கு பற்றிய உங்களுடைய பங்களிப்புகள் பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையிலே எனது வெற்றிக்கு எனது கல்லூரியிலுடைய ஆசிரியர்கள் அனைவரும் எந்தவித ஒரு பிரச்சனைகளை முன்றி மிக எனக்கு மிக ஒத்துழைப்பாக செயற்படுகின்ற ஒரு நிலையை நான் இங்கு தோற்றுவித்திருக்கின்றேன். அது மட்டுமன்றி பாடசாலை சமூகம் இவர்களுடன் இணைந்த வகையிலே புலம்பெயர்ந்த எமது பழைய மாணவர்கள் இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து நாம் செயற்படுவதனால் தான் இந்த வெற்றிகளை நாம் பெறக்கூடியதாக இருக்கின்றது.
பற்றிய பயிற்சியாளருடைய உதவிகள், அவருடைய திறன்கள் பற்றி என்ன விதமான கருத்தை நீங்கள் கொண்டிருக்கின்றீர்கள்?
எமது கல்லூரியில் இந்த விளையாட்டுத் துறையிலே இரு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். திரு சுபாஸ்கரன் அவர்களும் திரு பாஈஸ்வரன் ஆகிய இரு ஆசிரியர்களும் அவர்களும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறார்கள். காலையிலே 6 மணிக்கு ஆரம்பமாகிய பயிற்சிகள் 7:30 நிறைவடையும். மாலையிலே அவர்கள் 4 மணிக்கு ஆரம்பித்து 6 மணி வரை பயிற்சியை தொடர்ந்து செய்து வருவதனால் தான் நாங்கள் இந்த பருவங்களை சாதனைகளை பெறக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அந்த இரு ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கல்லூரி சமூகம் இந்த உங்களுடைய வெற்றி பயணங்களுக்கு இந்த வகையிலே ஒத்துழைப்பை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக பழைய மாணவர் சங்கம் மற்றும் வெளிநாட்டில் உள்ள கல்லூரி சார்ந்த பழைய மாணவர் சங்கங்கள் உங்களுடைய ஒத்துழைப்புகளை இந்த வகையிலே அளித்து வருகின்றது.
கல்லூரி சமூகத்தை பொறுத்தவரையிலே பாடசாலையில் இருக்கின்ற பெற்றோர்கள் பெரும்பாலும் வறுமையான பெற்றோர்கள் தான் கூடுதலாக இருப்பதனால் அவர்களிடம் பெரிய பாரிய உதவியை எதிர்பார்க்க முடியாத, ஆனால் ஒத்துழைப்பை பெறக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி இதற்கு வேண்டிய நிதி வளங்களை எமது பழைய மாணவர் சங்கங்கள், அதாவது கொழும்பு, கனடா, இங்கிலாந்து, இந்த சுவிஸ் போன்ற நாடுகளில் உள்ள பழைய மாணவர்களாம் மிக பெருமளவில் எங்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள். அதுவும் சிறப்பாக கூறுவதானால் கனடா பழைய மாணவர் சங்கம் மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு உதவி செய்து வருகின்றது என்பதனை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ளார்.
வகையிலே இந்த விளையாட்டு சார்ந்த துறைகளுக்கு உங்களுக்கு வழங்குகின்ற ஊக்குவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்து?
அரசாங்கத்திடமிருந்து மிக பாரிய அளவான உதவிகள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது இந்த கோலுன்றிப்பாதற்குரிய 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான மெத்தைகளும், மற்றது அந்த கோலுன்றிப்பாதற்குரிய போல் பலவற்றையும் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கும் இந்த கல்வி திணைக்களம், வடமாகாண கல்வி திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு, மாகாண கல்வி அமைச்சு போன்றவற்றுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வேலைப்பளுவுகளின் மத்தியிலும் எங்களோட ஒத்துழைப்பு நல்கி இந்த உங்களுடைய வெற்றி நிகழ்வுகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக newjaffna.com சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய சாதனை பயணம் இலக்குகள் எதிர்காலத்திலே வெற்றி பெறுவதற்கு newjaffna.com தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி.
நன்றி.
இந்த வெற்றி சாதனைகளுக்கு சொந்தக்காரர், அதாவது பயிற்றுனராக இருக்கின்ற திரு சுபாஸ்கரன் அவர்களை நாங்கள் இங்கே சந்திக்கின்றோம். வணக்கம் ஸ்ரீ சுபாஸ்கரன் அவர்களே.
வணக்கம்.
நீங்கள் அருணோதய கல்லூரியிலே எத்தனை ஆண்டு காலம் இந்த விளையாட்டுத்துறை சார்ந்த பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றீர்கள்?
நான் அளவெட்டி அருணோதயா கல்லூரியில் கடந்த 10 வருடங்களாக விளையாட்டுத்துறை பொறுப்பாசிரியராகவும் பயிற்றுனராகவும் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
நீங்கள் ஒரு விளையாட்டுத்துறை பொறுப்பாசிரியர் மட்டுமல்ல, உங்களுடைய கல்வி சார்ந்த வாழ்க்கையிலும் பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகளிலே பாடசாலை மற்றும் கல்வி கல்லூரி மட்டங்களிலே பல சாதனைகளை புரிந்துள்ளதாக நாங்கள் அறிந்துள்ளோம். உங்களுடைய விளையாட்டு திறன்கள் பற்றி எம்மோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் ஆண் தரம் 1 முதல் 13 வரை தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் கல்வி கற்றேன். நான் படிக்கின்ற காலங்களில் மகாஜன கல்லூரியில் கோலூன்றி பாய்தல் விளையாட்டில் வெற்றி பெற்றிருக்கின்றேன். கோட்டம், வலயம் மட்டம், மாவட்டம் மட்டம் கொண்டு சென்றிருக்கின்றேன். நாங்கள் படிக்கிற காலங்களில் நாங்கள் தென்னிலங்கையில் செல்வது எங்களுக்கு அந்த நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் வெளியிடங்களில் சென்று எங்களை திறமையை வளர்க்க முடியாத போய்விட்டது. பின்பு நான் வவுனியா தேசிய கல்வியல் கல்லூரியில் ஆசிரியர் பயிற்சிக்காக 3 வருடங்கள் கடமையாற்றினேன். நான் பாடசாலை படிக்கின்ற காலங்களில் மகாஜனா கல்லூரி உதயபந்தாட்ட அணியில் கோல் கீப்பராக விளையாடி இருக்கின்றேன். நாம் எமது அணி மாவட்ட ரீதியாக முதலிடத்தை பெற்றது, சில பேர் மூன்றாம் இடத்தை பெற்று இருக்கின்றது. நாம் தேசிய கல்வியல் கல்லூரி உதயபந்தாட்ட அணியிலும் நாங்கள் விளையாடி நாம் தேசிய கல்வியல் கல்லூரிக்கு இடையிலான போட்டிகளில் நாம் சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டுள்ளோம். பின்பு நாம் அருணோதயா கல்லூரியில் உடற்கல்வி பொறுப்பாசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறோம். அதை விட யாழ்ப்பாணம் தேசிய கல்வியல் கல்லூரியில் உடற்கல்வி பகுதி நேர விரிவுரையாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
உங்களுடைய இந்த நீங்கள் விளையாட்டுத்துறையை பொறுப்பேற்ற பின்பு அருணோதயா கல்லூரியில விளையாட்டுத்துறை சார்ந்த வளர்ச்சிகள் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
நான் அருணோதயா கல்லூரியில் கடமையாற்றி கொண்டிருக்கின்ற போது நாங்கள் முதலில் உதைபந்தாட்டத்தில் கூடுதலான ஆர்வத்தை காட்டி பல வெற்றிகளை ஈட்டிக் கொண்டிருந்தோம். பின்பு நாம் படிப்படியாக மெய்வல்லுநர் விளையாட்டுகளில் ஆர்வம் கூடுதலாக காட்டி மெய்வல்லுநர் விளையாட்டுகளின் ஊடாக நாம் வெற்றிகளை பெறலாம் என்று நாம் அந்த அவை தென்னிலங்கை ரீதியாக அடைவு மட்டத்தை பார்த்து நாம் கோலூன்றி பாய்தலில் ஸ்பெஷலாக கோலூன்றி பாய்தல் அடிக்கலாம் என்று சொல்லி நாங்கள் கோலூன்றி பாய்தல் ஏற்கனவே எனக்கு அனுபவம் உள்ளவர்கள் நான் கோலூன்றி பாய்தலை தெரிவு செய்து நாங்கள் 2007ஆம் ஆண்டிலேருந்து மெடல் அடித்து கொண்டு மெடல் அடிக்க தொடங்கினாங்கள். அப்போ அந்த வருடம் என்னுடன் பாய்சுரன் அவர்கள் உடற்கல்வி ஆசிரியராக அருணோதயா கல்லூரிக்கு நியமனம் பெற்று வந்தார். நான் இருவரும் சேர்ந்து 2007ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் படிப்படியாக 2007ஆம் ஆண்டு ஒரு மெடல் அடித்தோம், 2008ஆம் ஆண்டு 2 மெடல் அடித்தோம், 2009 2010 4 மெடல் அடித்தோம். இந்த வருடம் 9 மெடல் அடித்தோம், ஒரு வர்ண விருதும் பெற்றோம். நாம் 12 மெடல் அடிப்போம் என்று எதிர்பார்த்தோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் 9 மெடல் அடித்தோம். நாங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த வருடங்களிலும் நாங்கள் கூடுதலான கோலொன்றி பாய்தல் தவிர்த்த ஏனைய விளையாட்டுகளிலும் பெற்று கூடுதலான இடங்களை பெறுவோம் என்று கேட்டு எதிர்பார்க்கின்றோம். அதனை விட நாம்
திரு சுபாஸ்கரன் அவர்களே, இம்முறை கிடைக்கப்பெற்ற 9 பதக்கங்கள்ல ஒரு பதக்கம் வந்து கோலின் பாய்தல் அல்லாத உயர் சாதனை பயணங்களுக்கு எமது ஆசிரியர் திரு சுபாஸ்கரனோடு தோளோடு தோளோடு உழைக்கின்ற திரு பாய்சொன் ஆசிரியர் அவர்கள், அவர் தனிப்பட்ட ஒரு சிறந்த விளையாட்டு வீரர். இம்முறை நடைபெற்ற ஆசிரியர்களுக்கான அகில இலங்கை ஆசிரியர்களுக்கான நடைபெற்ற விளையாட்டுத்துறை போட்டியிலே 2 தங்கம் 1 வெள்ளியை வென்று ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு newjaffna.com தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. திரு பாய்சனுடைய உங்களுடைய இந்த விளையாட்டுத்துறை சார்ந்த அருணோதயா கல்லூரியுடைய எந்த அளவு காலத்திலே நீங்கள் கல்லூரியிலே இந்த இணைந்து கொண்டு உங்களுடைய சாதனை பயணம் எவ்வாறு அமைந்தது என்பதை newjaffna.com பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் இரண்டாவது உடற்கல்வி ஆசிரியராக 2007ஆம் ஆண்டு கடமையேற்றேன்.